இருக்கிறாரு? பல வடிவம் தாங்கி வராரு, கருணையெல்லாம் செய்யறாரு. அவர் எங்கெங்க இருக்கிறாரு? எங்க இருக்கிறார்? கைலாய மலையில இருக்கிறாரா? தில்லையில இருக்கிறாரா? அண்ணாமலையில இருக்கிறாரா? இல்ல திருவாரூர்ல இருக்கிறாரா? எங்க இருக்கிறார்? பெருமான் இருக்கிறது எங்க அப்படின்னு கேட்டா அடுத்த குரட்பால சொல்றாரு. பெருமான் எங்க இருக்கிறாருன்னா ஆனா அறிவாய், ஆனா அறிவாய் அகலான், ஆனாது என்று வருவித்துக் கொள்ளணும். ஆனாது அறிவாய் அகலான், அறிவாய் அகலான். வானாடர் காணாத மண், வானாடர் காணாத மண், வான நாடரும் காணோனாதனி. யாரு? மணிவாசன். வான நாடரும் காண ஓணாதனி, மறையில் ஈரும் தொடர ஓணாதனி, ஏனை நாடரும் அறியோனாதனி, என்னை இனிதாய் ஆண்டு கொண்டவா, ஓண நாடகம் ஆடுவித்தவா, உருகி நான் உனை பருக வைத்தவா, ஞான நாடகம் ஆடுவித்தவா, நைய வையகத்து உடைய பிச்சையே என்று. வான நாடரும் அரியோநாதனி. யாரு? தேவர் முதலானோரால் காண முடியாத பெருமான். தேவர் முதலானோரால காண முடியாத பெருமான். நமக்கு யாருங்க? திருமாலும் பன்றியாய் சென்றுணரா திருவடி. இந்த திருவடியை திருமாலால காண முடியல. சித்தியார்ல பார்த்தீங்கன்னா மறையினால், அயனால், மாலால், மனத்தினால், வாக்கால் மற்றும் குறைவிலா அளவினாலும் கூறோடாத இறைவனார் கமலப்பா. இறைவனது பாதத்தை நான் சொல்ல முற்படுகிறேன். யார் சொல்றா? அருணந்தி சிவன் சொல்றார். நான் இறைவனது பெருமையை சொல்ல முற்படுகிறேன். அந்த திருவடிக்கு சிறப்பு என்ன தெரியுமா? மறையினால சொல்ல முடியாது. மறையினால், அப்புறம் மாலால், திருமாலால சொல்ல முடியாது. மறையினால், அயனால், மாலால், மனத்தினால், வாக்கால், குறைவிலா அளவினாலும் கூறோடாத இறைவனார் கமலப்பார். வேதத்தால சொல்ல முடியாது, ஆகமத்தினால சொல்ல முடியாது, திருமாலால சொல்ல முடியாது, பிரமனால சொல்ல முடியாது, அளவைகள்னால சொல்ல முடியாது, எதனாலும் சொல்ல முடியாது. யார? இறைவன் புகழ. இறைவன் புகழ சொல்ல முடியாது. சொல்லுதேங்க, நம்ம திருமுறைகள்லாம் சொல்லுதே, திருமுறைகள்லாம் சொல்லுது, என்ன சொல்ல முடியாதுங்கிறீங்க அப்படின்னா சொல்லலாம், சொல்லலாம். அந்த பாட்டிலே சொல்றார் என்னது? இறைவனார் கமலப்பாதம் இன்று யான் இயம்பும் ஆசை. நான் இப்ப சொல்ல வரேன், எனக்கு கொஞ்சம் பேராசை, யார் சொல்றா? அருணந்தி சிவம். ஏன் ஐயா இத்தனை பேர்த்தினால சொல்ல முடியாத இறைவன் புகழ, அவன் திருவடி பெருமைய நீ எப்படியா சொல்லுவ? நீ எப்படி சொல்லுவ? இன்று யான் இயம்பும் ஆசை நிறையினார் குணத்தினார்க்கு நகையினை நிறுத்தும் என்று. இந்த இறைவன் புகழை அறிந்து உணர்ந்து நிற்கிறவங்க எல்லாம் பார்த்து என்ன செய்வாங்களா? என்னை பார்த்து சிரிப்பாங்க. என்னை பார்த்து சிரிப்பாங்க. ஏய்யா நீயே சொல்லிட்டு இவங்கனால எல்லாம் சொல்ல முடியாது, நான் சொல்றேன்னு சொல்றிய, இது எப்படி இருக்கு? நகைப்பிற்குரியதாக இருக்கிறது, நகைப்புக்குரியதாக இருக்கிறது என்று சொல்லிட்டு அப்புறம் எப்படி சொல்லுவீங்க அப்படின்னா அடுத்த பாட்டு, அருளினால் ஆகமத்தே அறியலாம். அருளினால் ஆகமத்தே அறியலாம். குருநாதனது திருவருளினாலே இறைவன் புகழை அறியலாம். இறைவனது புகழை அறியணும்னா என்ன வேணும்? குருநாதன் திருவடியை வணங்கணும். குருநாதன் திருவடியை வணங்காம இறைவன் புகழை உணர முடியாது. இறைவன் அருளினால் ஆகமத்தே அறியலாம். அந்த அருளினால் என்பதற்கு என்ன செய்யறாருங்க? குருநாதன் அருளால். குருநாதன் அருளால். இது அப்படியே வள்ளுவ பெருமான்ட்ட வந்தீங்கன்னா கற்று ஈண்டு, கற்று ஈண்டு மெய்ப்பொருள் கண்டார். கற்று ஈண்டு மெய்ப்பொருள் கண்டார் மற்ற ஈண்டு வாரா நெறி. வாரா நெறி அப்படின்னு என்னது? முத்திதான் இல்லைங்களா? வாரா நெறின்னு என்னது? திருப்பியும் மீண்டு வாரா வழியருள் புரிபவன் பாண்டி நாடே பழம்பதியாகவும் பத்தி செய் தொண்டரை பரம்பரை தூய்ப்பவன். இப்ப வாரா நெறின்னு சொன்னா அது என்னது? வீடு பேரு. வீடு பேரு. யாருக்கு வீடு பேரு கொடுப்பான்? கற்று. கற்று கற்றாருக்கு இறைவன் என்ன செய்வான்? வீடு பெற்ற கொடுப்பான். அப்படின்னா படிச்சவங்களுக்கெல்லாம் வீடு பெற்று கொடுப்பான். அப்படின்னா உலகத்துல டாக்டர், என்ஜினியர், அட்வொகேட்டு, ஐஏஎஸ் படிச்சவன், ஐபிஎஸ் படிச்சவன், இவனெல்லாம் எங்க போகணும்? வீடு பேருக்கு போகணுமா இல்லையா? போனானா? அப்ப படிக்காதவனுக்கு வீடு பேர் இல்லை. அப்படிதானே பொருள் இருக்கு? பொருள் அப்படிதானே இருக்கு? கற்று பொருட்பா நேரடி பொருள் பாருங்க. கற்று ஈண்டு மெய்ப்பொருள் கண்டார். மெய்ப்பொருள் கண்டார் எப்படி காணலாம்? மெய்ப்பொருளை எப்படி காணலாம்னா கற்று காணலாம். அப்படின்னா பரிமேலழகர் எழுதுறார், அனுபவம் உடைய தேசிகன்பால் கேட்டு. அனுபவம் உடைய தேசிகன்பால் கேட்டு. இங்க கற்றலாவது தேசிகன்பால் கேட்டு. தேசிகன்பால் கேட்டு அது எப்படிப்பட்டது? அனுபவமுடையன்னு ஒரு அடைவார் போறார்.
அனுபவமுடைய தேசிகன்பால் கேட்டு, அனுபவமுடைய தேசிகன்பால் கேட்டு. சரிங்களா? அப்படியே கடவுள் வாழ்த்து வந்தீங்க. ரெண்டாவது குறப்பா என்ன சொல்றாருங்க? ரெண்டாவது குறப்பா என்னது? கற்றதனால் ஆய பயன் என்கொள் வாளறிவன் நற்றால் தொழார். கல்வியின் பயன் திருவடியை வணங்குறதா. திருவடியை வணங்குறதா கல்வியின் பயன். அப்போ திருவடியை வணங்குவதற்கு எந்த கல்வி துணை செய்கிறதோ அதுதான் கல்வி. அதுதான் கல்வி. மற்றதெல்லாம் என்ன கிடையாது, கல்வி கிடையாது. நீங்க டாக்டர் படிச்சாலும் சரி, இன்ஜினியரிங் படிச்சாலும் சரி, அட்வொகேட் படிச்சாலும் அதெல்லாம் திருக்குறள்ல சொல்ற கல்வி கிடையாது. திருக்குறள்ல கல்வின்னு அதிகாரம் வச்சிருக்கிறாரா இல்லையா? அந்த கல்வி இந்த கல்வி இல்லை. எந்த கல்வி கிடையாது. இங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிற கல்வி கிடையாது. ஏன்னா ரொம்ப அழகு கல்விக்கு இலக்கணம் சொல்றாரு. கற்க கசடு அற கற்க, கசடு அருமாறு கற்கணும். கசடுன்னா என்னது? அறிவுல இருக்கிற அறியாம, அறிவுல இருக்கிற அறியாமை. இந்த அறியாமையை நீக்குகிற கல்வி எதுவோ அதுதான் கல்வி. இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற எந்த கல்வியாவது அறியாமையை நீக்குமா? அறியாமையை ஜாஸ்தி தான் பண்ணும். நான் யார் தெரியுமா, என்ன படிச்சிருக்கிறேன்னு தெரியுமா அப்படின்னு இது என்ன செய்யுது? அறியாமையை வளர்த்துமே அன்றி அது அறியாமைய நீக்காது. அப்ப வள்ளுவர் சொன்ன கல்வி இது இல்லை, இது இல்லை இல்லைங்களா? அப்ப என்னது? ஒருவன் ஒரு பிறப்பிலே கற்ற கல்வி எழு பிறப்புக்கும் வரும், எழுமைக்கும் ஏமாப்பு உடைத்து. நீங்க படிச்ச கல்வி இந்த பிறப்புக்கு வருமா? முதல்ல ஐம்பத்தெட்டு வயசுல வெளியே தள்ளிடுவோம். நீங்க படிச்சுட்டு போனீங்கன்னா அது என்னாச்சு? ஐம்பத்தெட்டு வயசுல உங்களை என்ன பண்ணிடுவான்? வெளியே தள்ளிடுவான். சரி இல்லைங்க நான் செல்ஃபா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். சரி, எழுபது வயசாச்சு, எழுபது வயசாச்சு, படிச்சதெல்லாம் ஞாபகம் இருக்கா? டாக்டரு எழுபது வயசுல போய் கேட்டா என்ன சொல்லுவாரு? நான் இப்ப ப்ராக்டிஸ் பண்றது இல்லைங்க, ப்ராக்டிஸ் பண்றது இல்லை. ஓ, இப்போ நிறைய வந்துருச்சு, லேட்டஸ்டா வந்துருச்சு. நான் அதெல்லாம் இந்த பிறப்புல கற்ற கல்வி இந்த பிறப்புக்கே வரல, இந்த பிறப்புல கட்டுறது இந்த பிறப்புக்கே வரல, ஏழு பிறப்புக்கு எங்க வரும்? வருமா? வராது. அப்போ இந்த கல்வியை வள்ளுவர் சொல்லல, இந்த கல்வியை வள்ளுவர் சொல்லவில்லை. வள்ளுவர் எங்கெல்லாம் கல்வின்னு சொல்லியிருக்கிறாரோ அதெல்லாம் என்னது? ஞான கல்விதான், ஞான கல்விதான். அதுதான் நம்ம பார்க்கணும். அப்படி இந்த வான நாடரால் அறிய முடியாத பெருமான், நீங்க என்ன படிச்சாலும் என்ன செல்வம் இருந்தாலும், நமக்கு ரொம்ப அழகா சொல்லுங்க, திருமால் ஒருவர், நம்ம பெருமானை சொல்லுகிற போதே திருமாலும் பிரம்மனும் காண முடியாத திருவடி, திருமாலும் பிரம்மனும் காண முடியாத திருவடி. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமாலுக்கு துணை எது?
செல்வம், லட்சுமி. துணைவி யாரு? லட்சுமி. லட்சுமியை செல்வத்தை துணையா வைத்திருக்கிற திருமால், கல்வியை துணையாக வைத்திருக்கிற அயன். இந்த ரெண்டும் துணைன்னு நீங்க நினைக்கிற வரைக்கும் பெருமானை அறிய முடியாது. இந்த செல்வத்தினால பெருமானை அடைஞ்சிடலாம், இந்த கல்வியினால பெருமானை அடைஞ்சிடலாம் அப்படின்னு நினைப்பு இருக்கிற வரைக்கும் பெருமானை நீங்க அடைய முடியாது. பெருமானை அடைய முடியாது. அப்ப எது துணை செய்யணும்? அருள் தான். கல்வி, செல்வம் முதலானவை இப்பிறவுக்கு பயன்படுமே அன்றி அம்மைக்கு பயன்படாது. அம்மைக்கு பயன்படாது. நமக்கு அங்க பயன்படுவது எது? அருள் மட்டும்தான். அருள் மட்டும்தான். வேற எதுவும் பயன்படவே பயன்படாது. பெருமான் அறிவதற்கு பயன்படாது. அதனாலதான் இங்க சொன்னார், வான நாடரும் அறியோனாதல் என்று சொல்றார். எனவே அந்த வான நாடர் அறியாத மண் எங்க இருக்கிறானா, எங்க இருக்கிறான், இங்க இருக்கிறானா, அங்க இருக்கிறானா, இந்த கோயில்ல இருக்கிறானா, அந்த கோயில்ல இருக்கிறானா, நமக்கு ரொம்ப அழகா சொல்லுவார், மனத்தகத்தான். எங்க இருக்கிறான்? மனத்தகத்தான். வாக்கினுள்ளான், வாயார தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான். இமயவதம் சிரத்தின் மேலான், ஏழு அண்டத்து அப்பாலான், இப்பார் செம்பொன் புனத்தகத்தான், நறுங்கொன்றை போதினுள்ளான், பொறுப்பிடையான் நெருப்பிடையான் காற்றினுள்ளான், கணத்தகத்தான், கைலாயத்து உச்சியுள்ளான், காலத்தியான். அவன் எங்க இருக்கிறான்? என் கண் உளானே. என் கண் உளானே இல்லை, என் கண் உளானேன்றதுங்க என் அறிவில இருக்கிறான், எனக்குள்ள இருக்கிறான். எங்க இருக்கிறான்? எனக்குள்ள இருக்கிறான். ஆஹ் கண்ணு கிடையாது. இந்த கண்ணு, கண் என்பதற்கு அறிவுன்னு பேர். கண்ணுன்னு சொன்னா அறிவுன்னு பொருள். நீங்க சித்தாந்தத்துல சிவஞான போதத்துல சிறப்பு பாயிரம் மலர்தலை வெயில் மாயுருள் துமிய பலர்புகழ் ஞாயிறு படரின் அல்லதை காண்டல் செல்லா கண்போல் ஈண்டிய பெரும்பெயர் கடவுளில் கண்டு கண் இருள் தீர்ந்து. கண்ணிருள் என்பதற்கு அறிவில இருக்கிற அறியாமை. கண் என்பதற்கு என்ன பொருளுங்க? அறிவுன்னு பொருள். அறிவு தான் கண்ணு. ஏன்னா காட்டுவது எது? கண்ணு. இங்க நமக்கு காட்டுவது எது? அறிவு தானே. அறிவு தான் காட்டிட்டு இருக்கு. இப்ப காணுதல் என்பது நமக்கு ஞானேந்திரியம் அஞ்சு சொல்றோமா இல்லையா? ஞானேந்திரியம் அஞ்சு. அஞ்சு ஞானேந்திரியம் எது? மெய்வாய் கண் மூக்கு செவி. இந்த அஞ்சு நாளையும் கண்டீங்கனாலும் அது பேர் காட்சி தான்.
நம்ம காட்சின்னு என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? கண்ணால பார்த்தா காட்சி அப்படின்னு. இப்ப காதுல கேட்டா என்னது என்னது? அதுவும் காட்சி தான், அதுவும் காட்சி தான். அதுக்கு இந்திரிய காட்சி அப்படின்னு பேரு. இந்திரியங்களின் வாயிலாக நீங்க காண்கிற காட்சிக்கு என்ன பேரு? இந்திரிய காட்சி. அப்ப இந்த அஞ்சு நாளையும் பார்க்கலாம். நம்ம பார்க்கறதுன்னு ஒண்ணு நமக்கு ஞாபகம் கண்ணு தான் ஞாபகத்துக்கு வரும். கண்ணால பார்க்கறது காட்சி தான். ஆனா கண்ணால பார்க்கறது மட்டும்தான் காட்சியான்னு கேட்டா இல்லை. காதால கேட்டாலும் காட்சி தான், மூக்கால முகர்ந்தாலும் காட்சி தான், நமக்கு பரிசத்தால அறிந்தாலும் காட்சி தான். இது எல்லாமே என்னது? காட்சி தான். அப்போ இதை இதன் வழியாக அறிவது எது? அறிவு. புரியுதுங்களா? அப்ப பெருமான் எங்க இருக்கிறான்? என் அறிவிலே இருக்கிறான். அவனை அங்கேயும் இங்கேயும் தேட வேண்டாம். நமக்கு திருப்பியும் அதே பாட்டு தான். யாரு? நம்முடைய நாவுக்கரசு பெருமான். கண்கால் காண்மீங்களோ செவிகால் கேட்பீங்களோ மூக்கே நீ முரளா எல்லாம் சொல்லிட்டு தேடி கண்டு கொண்டேன், தேடி கண்டு கொண்டேன். எங்க தேடி தேடனா தேவன். எத்தனையோ பேர் தேடினான். யாரு? திருமால் தேடினா, இந்திரன் தேடினா, மால் தேடினா, அயன் தேடினா, எவனோ தேடினா, ஒருத்தனும் பார்க்கல. நான் கண்டு கொண்டேன். தேடி தேடோனா தேவனை எங்க தேடின? என்னுள்ளே தேடி. அவனை எங்க தேடணும்? புறத்துல தேடக்கூடாது, அகப்பட மாட்டான். புறத்துல பெருமானை தேடுனீங்கன்னா அகப்பட மாட்டான். அவனை எங்க தேடணும்? இங்க தேடணும், இங்க தேடணும். நாடும் நகரமும் நட்டிரு கோயிலும் தேடி திரும்பி. என்ன சொல்றாரு? நாடும் நகரமும் நட்டிரு கோயிலும் தேடி திரும்பி. சிவன் எங்க இருக்கிறான்? இந்த நாட்டுல இருக்கிறானா, இந்த நகரத்துல இருக்கிறானா, இந்த கோயில்ல இருக்கிறானா, இங்க இருக்கிறானா, அங்க இருக்கிறானான்னு என்ன செய்யுங்க? தேடி தேடி திரிங்க, தேடி திரிங்க. நாடும் நகரமும் நட்டிரு கோயிலும் தேடி திரும்பி திரிந்த பின், திரிந்த பின் கூடிய நெஞ்சத்து கோயிலாய் கொண்டனே. தேடி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அவ அங்கு இல்லையா. இத்தனை நாளா தேடிட்டு இருந்தது பாரு நெஞ்சு, அந்த நெஞ்சுக்குள்ளதான் இருக்கிறான். ஆனா நீ அதுக்காக நீ தேடாம இருந்தீன்னா இங்க உள்ள இருக்கிறது தெரியாது. அதனால என்ன செய்யணும்? தேடு, நல்லா தேடு, நல்லா தேடு. அதுக்கப்புறம் தான் என்ன தெரியும் அவன் எங்க இருக்கிறான். உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசம், தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம். சீவன் சிவலிங்கம் யாருக்கு? யாருக்கு? தெல்ல தெளியணும், தெல்ல தெளியணும். யாரெல்லாம் தெளிந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு சீவன் என்னவா இருக்கும்? சிவலிங்கமா இருக்கும். சீவன் சிவலிங்கம். அதுதான் இங்க ஆனாது பிரியாது.
அவன் ஒருபோதும் நம்மை விட்டு நீங்குவதில்லை. நாம நினைப்போம், மறப்போம், சௌரியத்துக்கு பெருமானை நினைப்போம், அப்புறம் என்ன செய்வோம், வேலை இருக்கு, அப்புறம் பார்த்துக்கலாம் சாமி, நீங்க அப்படியே கொஞ்சம் இருங்க, நான் என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு நாம என்ன செய்வோம், நினைக்க நினைக்கவே விட்டுட்டு போயிடுவோம். எப்போ பூசையில என்னடா நம்ம சாமி அஞ்செழுத்து தானே சொல்லிட்டு இருந்தோம், எங்க திடீர்னு எங்க போனோம், எங்க போனோன்னே தெரியல. அது திருப்பியும் எங்கேயாவது ஒரு ஊர் சுத்திட்டு இருக்கோம். எது அறிவு திருப்பியும் ஏ எங்க எங்க போனங்க வா அப்படின்னு கூட்டிட்டு வந்து திருப்பி உட்கார வச்சு இங்க பாரு சொல்லு அஞ்செழுத்த அப்படின்னா அது என்ன செய்யும், சரி நல்ல புள்ள மாதிரி உட்காந்து கொஞ்ச நேரம் சொல்லும். அப்புறம் திருப்பியும் இந்த பக்கம் கிளம்பி போவோம். லெஃப்ட்ல போனது இப்போ ரைட்ல போவோம். ரைட்ல போய் திருப்பியும் அப்படியே ஊரெல்லாம் சுற்றுவோம். முந்தா நேற்று நடந்தது, போன வருஷம் நடந்தது எல்லாம் சுற்றி அடிச்சுட்டு வந்து சேரும். திருப்பி இழுத்துட்டு வந்து அதை உட்கார வச்சோம்னா அப்புறம் என்ன செய்யும், ஏ அங்கெல்லாம் போகாது அப்படின்னா உடனே நாளைக்கு என்ன செய்யறது, நாளானிக்கு என்ன செய்யறது, பிள்ளைக்கு எப்போ கல்யாணம் பண்றது, பூசையில தான் பிள்ளைக்கு எப்போ கல்யாணம், பிள்ளைக்கு எத்தனை வயசு, இப்போதான் எல்கேஜி படிச்சுட்டு இருக்கு. எல்கேஜி படிக்கிற பிள்ளைக்கு எப்போ கல்யாணம் பண்றதுங்கிற நினைப்பு எங்க வருது, சிவபூசையில. தான் நகையெல்லாம் சேர்த்தணும், மாப்பிள்ளை எப்படி வருவாரு தெரியல, அந்த நினப்பெல்லாம் எங்க பூசையில தான் எல்லாம் வருது, எல்லாமே வருது. என்ன செய்யறது, அப்படிதான் இருக்கு. ஆமா, அது அப்படிதான் இருக்கும். மனமெனும் குரங்கு, அதுக்கு அழகா பேர் வச்சாங்க. என்னது குரங்கு? ஏன் ஒரு இடத்துல இருக்காது, தாவிக்கிட்டே இருக்கும். இங்கிருந்து அங்க தாவும், அங்கிருந்து அங்க தாவும். எனவே அந்த பெருமானை எங்க பார்க்கணும்? அந்த அறிவுல தாங்க பார்க்கணும். அந்த அறிவுல தான் பார்க்கணும். அது எப்படி இருக்கிறது, எப்படி இருக்கு? பாலறை. என்ன சொல்றாருங்க? பாலறை, பாலடைஞ்சு போய் கிடக்குது. அறிவு எப்படி கிடக்குதுங்க? பால் அடைஞ்சு குப்பையும் கூடவுமா கிடக்குது. ஊர்ல இருக்கிற குப்பை பூரா எங்க கிடக்குது? நம்ம அறிவுல தான் கிடக்குது. நம்ம அறிவுல தான் கிடக்குது. இதை சுத்தம் பண்ணலாம்னா நாம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? தினமும் வலிச்சு வலிச்சு வெளியே இருந்து உள்ள கொட்டிட்டு இருக்கிறோம். வெளியே இருக்கிற குப்பை பூரா வலிச்சு என்ன செய்யறது? உள்ள கொட்டிக்கிட்டே இருக்கிறோம். புறம் கூறுதல், புறங்கூறுதல், அது ஒரு குப்பை. டெய்லியும் பத்து பேஸ்கெட்டை வலிச்சு உள்ள கொட்ட வேண்டும். அப்புறம் என்னது நம்ம சொல்லுவோம், அழுக்காறு, பிறருடைய ஆக்கத்தை கண்டு பொறாமை, அது ஒரு பத்தை வலிச்சு உள்ள கொட்ட வேண்டும். இப்படி குப்பை மேடு எங்க இருக்கிறது? நம்ம அறிவுல இருக்கு, நம்ம அறிவுல இருக்கு. இப்போ பெருமான் இருக்கிற இடம் என்ன பிரச்சனைன்னா அது எப்படி இருந்துட்டு போகுது. ஆனா பிரச்சனை என்னது?
பெருமான் இருக்கிற இடம், பெருமான் இருக்கிற இடம் இப்படி இருக்கலாமா? எப்படி வச்சிருக்கணும்? அப்படிதான் வச்சிருக்கணும். ஆனா அது அப்படி இல்லை. இப்போ இந்த குப்பையெல்லாம் நாமளே வலிச்சு சுத்தம் பண்ணி, எல்லா குப்பையும் வலிச்சு சுத்தம் பண்ணி, என்னது எல்லாம் உழவாரம். எதுக்கு உழவாரம்? அறிவுக்கு ஒரு உழவாரம் பண்ணி எல்லாம் சுத்தம் பண்ணி ஒயிட் வாஷ் பண்ணி எல்லாம் சோஃபா செட்டெல்லாம் போட்டு கம கமன்னு வாசனை திரவியமெல்லாம் சாம்பிராணி எல்லாம் போட்டு சுத்தமாக சாமி இப்போ வாங்க அப்படின்னு கூப்பிடலாம் அப்படின்னு நமக்கு ஆசையாக தான் இருக்கு. இப்படியெல்லாம் செய்யணும்னு ஆசையாக தான் இருக்கு. ஆனால் என்ன பிரச்சனைனா எதுவுமே நம்மளால செய்ய முடியாது, எதுவுமே நம்மளால செய்ய முடியாது. இப்ப பெருமான் என்ன செய்யறாரா, அவரே வந்து இந்த பாலறையை பள்ளியறையாக்கினான். நாம வலிச்சு வலிச்சு உள்ள கொட்டிட்டு இருக்கிறோம், உள்ள ஒரு ஆள் வலிச்சு வலிச்சு வெளியே கொட்டிட்டு இருக்கிறாரு. யாரு? பெருமான். நான் நீங்க நினைச்சு பாருங்க, நம்ம வீட்டுக்கு நம்ம குருநாதர் வந்து, நம்ம வீட்டுக்கு குருநாதர் வந்து கூடெல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணி பாத்ரூம் எல்லாம் கழுவி, நினைச்சு பாருங்க, கற்பனை தான். நினைச்சு பார்த்தா இப்படி பதறதா இல்லையா? பதறதா இல்லையா? பெருமான் செஞ்சிட்டு இருக்கிறான், பெருமான் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். எங்க? நம்ம அறிவுல. அப்போ என்னுடைய பாலறையை பள்ளியறையாக்கினான். யார் சொல்றா? பட்டினத்தடிகள் சொல்ற. இந்த அறிவு எப்படி இருக்கு? பாலறையா கிடக்குது. அந்த பாலறைய அவன் உள்ள வந்து அத்தனை குற்றங்களையும் நீக்கி இந்த அறிவை தூய்மை செய்யும் அவன் இருக்கிற கோயிலாக்கினான், இருக்கிற கோயிலாக்கி. அதான் அறிவை விட்டு நீங்காத பெருமான். இப்ப வரல, நாம சுத்தமானதுக்கு அப்புறம் பெருமான் வரல. அறிவெல்லாம் ரொம்ப எல்லாம் யோகம் செஞ்சு ஞானம் செஞ்சு சுத்தமாயிடுச்சு, வாங்க சாமி வாங்க உள்ள இருங்க அப்படின்னு அப்ப வரல. இது சுத்தம் பண்ணினதே அவன் தான். இத்தனை கழிச்சடியும் வலிச்சு வெளியே கொட்டி இதையெல்லாம் சுத்தம் பண்ணது யாரு? அவன்ல செய்யறான், அவன்ல செய்யறான். வானாடர் காணாத மண் ஆனா அறிவாய் அகலான். ஆனா அறிவாய் அகலான் யாருக்கு? அடியவர்க்கு. யாருக்கு செய்யறான் இத? அடியவருக்கு தான் செய்யறான், அடியவருக்கு தான் செய்யறான். அப்ப மற்றவங்களுக்கெல்லாம் செய்ய மாட்டானா சார் அப்படின்னா, அவன் என்ன குப்பையை வெளியே போ எடுக்கணும்னு அவன் என்ன முடிவு பண்ணல. அவன் என்ன செஞ்சுட்டு இருக்கிறான்? கொட்டிக்கிட்டே இருக்கிறான், கொட்டிக்கிட்டே இருக்கிறான். இதை வெளியே எடுக்கணுங்கிற எண்ணம் கூட அவனுக்கு இல்லை. அவனுக்கு இதை வெளியே எடுக்கணுங்கிற எண்ணம் கூட இல்லை. அதனால பெருமான் என்ன செஞ்சிட்டான்? பேசாம நீ போடுற வரைக்கும் போடியா அப்படின்னு எங்க உட்காந்துருக்கிறான்? அவனுக்கும் அவன் அறிவுல தான் உட்காந்துருக்கான்.
அவனுக்கு எங்க இருக்கிறாரு? அடியாருக்கும் அறிவுல தான் இருக்கிறான். ஏனையோருக்கும் எங்க இருக்கிறான்? அறிவுல தான் இருக்கிறான். நமக்கு சுத்தம் செய்து கொண்டிருக்கிறான், ஏனையோருக்கு அமைதியாக இருக்கிறான். புரியுதுங்களா? அப்ப நாம இப்ப என்ன செய்யணும்? சுத்தம் நம்மால செய்ய முடியாது, சுத்தம் நம்மால செய்ய முடியாது. நாம என்ன செய்யணும்? குப்பையை கொட்டாம இருக்கணும். இப்போதைக்கு நம்மால முடிஞ்சது என்னது? குப்பையை எங்க கொட்டக்கூடாது? அறிவுல கொட்டாம முடிஞ்ச வரைக்கும். அதுக்கும் இருவரும் சம்மதம் தான், அதையும் அவன் தான் செய்யணும், நாம ஒண்ணும் செய்ய முடியாது. நாம என்ன செய்யணும்? விரும்பணும் முதல்ல. இதை என்ன செய்ய, நீங்க விரும்புறதுக்கு எல்லாமே விருப்பம் மட்டும்தான். நீங்க செய்யணும் செய்யணும் நான் சொல்றது என்னதுங்க, நீங்க செய்யறது இல்லை, செய்யணும்னு விரும்பணும். ஏன்னா விரும்பிட்டீங்கன்னா பெருமான் கொடுத்துருவான். நல்லா பூசை பண்ணணும் சாமி, பெருமானே எனக்கு நல்லா பூசை செய்யறதுக்கு அறிவை கொடுங்க அப்படின்னு கேட்டா போதும். நீங்க நல்லாலாம் பூசை பண்ண வேண்டாம். ஏன்னா நீங்க நினைச்சு பூசை பண்ண முடியாது, நீங்க நினைச்சாலும் பூசை பண்ண முடியாது. என்ன செய்யணும்? பெருமானே எனக்கு நல்லா பூசை பண்ற மாதிரி ஒரு அறிவை கொடுங்க அப்படின்னு பெருமான்கிட்ட கேட்டீங்கன்னா கொடுத்துருவோம். நம்ம கேட்கணும் முதல்ல, விரும்பணும். ஏன்னா வேண்டுவார் வேண்டுவதே ஈவான். நீங்க என்ன விரும்புறீங்களோ அதை கொடுப்பான். நம்ம விருப்பம் பூரா எப்படி இருக்கு? வேற மாதிரி இருக்கு. அதனால நமக்கு அது வருவதில்லை. எனவே அடியவர்க்கு அகலாது ஆனா அறிவாய் நிற்பான். யாரு? வானாடர் காணாத மண். வானாடர் காணாத மண் அடியவர்க்கு அறிவுல தங்கி நிற்பான் அப்படின்னு சொன்னா, இப்போ அறிவுல அடியாருக்கு இருக்கிற பெருமான் அவருடைய அறிவுல மன்னன் நிலை பெற்ற நிலை பெற்ற. இப்போ அடியாருடைய அறிவிலே இருக்கிறான்னு சொல்றீங்க, முன்னாடி சொன்னீங்க எல்லா இடத்துலயும் இருக்காரு, எல்லா இடத்துலையும் இருக்கிறான்னு சொன்னீங்க. இப்ப என்ன சொல்றீங்க? அடியாருடைய அறிவுல தான் இருக்கிறான். அப்ப மற்ற இடத்துல எல்லாம் இல்லையா? மற்ற இடத்துல எல்லாம் இல்லையா அப்படின்னு கேட்டா அதற்கு அடுத்த குரட்பா சொல்றாரு. இந்த தடைக்கு விடையாக.